சத்யா என்ன வசந்திய பேசுறா? ஏதோ வசந்தி பேசிடுச்சு, சதா மன்னிப்பு கேட்குதுல்ல. ஆமா பேசின தப்பு தானே, அதுக்கு இவக விட்டு கொடுக்கலாம்ல செல்வியக்கா. ரெண்டு பேரும் ரெண்டு விதம் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். நீ ஓவரா பேசுற சத்யா.
ஆமாம், உங்கள் அக்காவை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டீங்க.
ஆ விட்டு கொடுக்கலன்னா உங்க அம்மா மேலே தப்பு தான், கேளு போ.
அர்ஜுனு என்னடா ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லம்மா, வசந்தி அக்காவுக்கும் செல்வி அக்காவுக்கும் சண்டை போலாங்க. ரெண்டு தனித்தனியா சோறாக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அவ்வளோ டென்ஷனு. போய் சாப்பாடு போட சொன்னா ரெண்டும் தனித்தனியா போட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால நான் எதுவுமே சாப்பிடல அப்படி டென்ஷன் ஆகி உடனே இவங்க அம்மா சொன்னோடனே இவங்களுக்கு மேடத்துக்கு கோவம் வந்துருச்சு. வசந்தி அக்காவை திட்டிட்டு இருக்காங்களே, கடுப்புறமா வராது. அப்புறம் வசந்தி மேலே தப்பு தான் இருக்கு. வசந்தி தான் ஃபர்ஸ்ட் சண்டை ஆரம்பிச்சிருக்கு, செல்வி அக்கா ஆரம்பிக்கல. இருந்தாலும் செல்வி அக்கா விட்டு கொடுக்கலாம்ல, வசந்தி அவ்வளோ மன்னிப்பு கேட்குது, விட்டே கொடுக்க மாட்டேங்குதுமா. பிடிச்ச பிடிவாதத்திலே இருக்கு, அதனாலதான் கோவம்.
வசந்தி என்னடா பண்ணா? ஏன்டா சண்டை? அக்கா தங்கச்சியா நல்லா அது அது பாட்டுக்கு இருந்துச்சுங்கல்ல, ஏன் இந்த வசந்தி இப்படி பண்ணுச்சு? ஷோ
நல்லா தான் இருந்துச்சுங்க, இதுக்கு என்ன கேடு வந்துச்சோ தெரியல. ஷோ
கேடு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க எங்கள் அம்மாவை, கோவம் வந்துடும் எனக்கு.
அங்க சொல்றதுக்குள்ள இவளுக்கு என்ன பிசாசா பிடிச்சிருச்சு? சி கடுமோ மா, இது தொல்லை தாங்கலமா. எதையாவது சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிற அந்த சத்யா வேற.
ரா விடு, அவங்க அம்மா எல்லாம் என்னதான் இருந்தாலும் கோவம் வர செய்யும் நீ திட்டுனா. சரி பரவாயில்ல விடு, அவளுங்க அடிச்சு பாருங்க, நாளைக்கு சேர்ந்து பாருங்க, நம்ம ஏன் கண்டுக்கிட்டு?
அப்படிதான் நானும் நினைச்சேன். இருந்தாலும் இப்படி ஒரு வீட்டில் எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமா இருந்துட்டு இப்படி தனித்தனியாக சமைச்சு சாப்பிட்றது எனக்கு அந்த அளவுக்கு விருப்பமே கிடையல. நீங்கள் என்னைக்கு சேர்ந்து சாப்பிட்றீங்களோ அப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேம்மா. ஆமாம், அதான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். சத்யா ஒரே தாண்டா தாண்டிட்டு இருக்கு, கோவம் வர்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் கோவம் வருமா வராதா நீயே சொல்லு.
விடுமா சத்யா விடு. இவன் என்ன சொல்றியான்? ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தானே இருக்கணும்னு சொல்றியான். இல்லை யாரையும் திட்டுறானா என்ன சொல்லு? இல்லை இல்லை, இருந்தாலும் இவர் எங்கள் அம்மாவே திட்டுறாரு.
உங்க அம்மாவை மட்டும் திட்டல சத்யா, வசந்தி அக்காவையும் சேர்த்து தான் திட்டுறேன். உடனே உங்க அம்மா உங்க அம்மான்னு சொல்லிட்டு இருக்காத, சரியா?
நீங்க திட்டுறது நல்லாவே தெரியுது.
திருத்தவே முடியாது இந்த சத்யாவெல்லாம். மா சத்தியமா சொல்றேன், திருத்த முடியாதுமா. ஏன் தான் அப்படி நடந்துக்குதோ தெரியல, கோவமா வருது. அங்க டென்ஷன் ஆகி இங்க வந்தா இங்க அதுக்கு மேல ப்ரெஷர் ஏத்துது. எப்ப பார்த்தாலும் சத்யாவுக்கு இதே பிரச்சனை தாம்மா. எதடா வம்புழுப்போம், எந்த வகையிலடா பிரச்சனை பண்ணுவோம், கோவப்படுவோம், டென்ஷன் ஆகும், இப்படி தாம்மா யோசிச்சுட்டே இருக்கும் போல. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்குது. இவங்க அம்மாவை மட்டும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுதே, அப்ப வசந்தி யாருமா? வசந்தி என்னோட அக்கா தானே, உனக்கு நாத்தனார் வேணும், வசந்தியும் ஒரு கண்ணா பார்க்கணும்ல. இவங்க அம்மா மட்டும் தான் முக்கியம் மாதிரியே பேசுது சத்யா.
விட்றா, அதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்ன ஆக போகுது சொல்லு? ஒன்றும் ஆகாது, விடுங்க, பிரச்சனையை முடிங்க.
ஆமா போ.
அம்மாச்சி, நான் ஊருக்கு போகணும் அம்மா வீட்டுக்கு, சொல்லுங்க அவர்கிட்ட.
என்னால இப்பெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது, டயர்டா இருக்கு.
சொல்லுங்க அம்மாச்சி, நான் இப்பவே போகணும், கொண்டு வந்து என்ன விட சொல்லுங்க.
நான்லாம் இங்க வர மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேம்மா. ஆமா, அவங்க எப்ப ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்களோ அப்பதான் நான் வருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இப்பெல்லாம் கூப்பிட்டா என்னால வர முடியாது சொல்லுங்க.
டயர்டா இருக்குன்னு சொல்றேன் அம்மா, தூங்கி எந்திரிக்கட்டும் அப்புறமா போ. இல்ல அம்மாச்சி, இப்பவே வர சொல்லுங்க, நான் போகணும் போகணும் போகணும்.
இவங்க இஷ்டத்துக்கெல்லாம் வாங்குறதுக்கு போங்கிறதுக்கு நான்லாம் ஆள் இல்லைம்மா. எனக்கு உடம்பு சரியில்லை, டயர்டா இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி அலைச்சல் இருந்தோன்னா அப்படி இருக்கு. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாதான் சரி வரும். இவங்க வா நான் வர்றதுக்கும் போனா போறதுக்கும் நான் வர முடியாது. அப்புறமா வேணா கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லுங்க. அதோட இன்னைக்கெல்லாம் முடியாது.
கொண்டு வந்து தானே விட சொல்றேன், முடியாது முடியாதுங்கிறாங்க. அப்படி என்ன வேலை இருக்கு? அவன் தூங்கணும்னு சொல்றேன்மா, வேலை இருக்குன்னுலாம் அவன் சொல்லல. தூங்கி எந்திரிச்சு அப்புறம் தான் கூட்டிட்டு போவேன், நான் சொல்றேன் இரு, கோவப்படாதம்மா, மாசமா இருக்கிற வேற. ஆமா, இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு இப்படி இந்த குழந்தையே பிடிக்கல, இதுல வேற. அப்படியெல்லாம் சொல்லாதடி பிடிக்கல அப்படின்னு. அந்த குழந்தை தான் கடைசியில தாங்க போகுது பாரு. அப்படிலாம் சொல்லாத சரியா? ஆமா, அப்பதான் பிள்ளையே வந்து தாங்குது. என்னத்தையோ பண்ணுங்க போ. பாவம் வசந்தி வாயை வச்சுட்டு இருக்க மாட்டேங்கிறா, என்னத்தையாவது வம்புழுத்துக்கிட்டு. எப்பா அவங்க அக்காவை இப்போ சொல்லிட்டேனா என்ன கோவம் வருது? எங்கள் அம்மா மட்டும் கண்டபடி பேசுவார், அவங்க அக்கா சொல்லிட்டா கோவம் பத்துட்டு வந்துடுது. ஆ செல்வி, வசந்தி, அம்மா வசந்தி, செல்வி, அம்மா சொல்லவே இல்லை வரேன்னு. என்னம்மா, ஏண்டி உன் வீட்டுக்கு வரக்கூடாதா? வந்தவளை வான்னு கூப்பிடாம சொல்லவே இல்லை, ஏன் வந்திருக்கன்னு கேட்குற? ஏன் உங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் சொல்லிட்டு தான் வரணுமா என்ன? சொல்லாமலாம் வரக்கூடாதா? ஏன் வந்தேங்கிற மாதிரியில கேட்ப போல. அம்மா யார் சொன்னது? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உட்காருமா, தண்ணி கொண்டு வரேன். ஆ அம்மா ஏன் வந்திருக்கு, திடீர்னு வந்திருக்கு? இப்படியெல்லாம் வரவே வராதே. சும்மா ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சு கூப்பிட்டா கூட வராது, ஒரு திருவிழா தேருக்கு கூட வராது. இன்னைக்கு புதுசாக வந்திருக்கு, ஏன்னு கேட்டா ஏன் வரக்கூடாதான்னு கேட்குது. சரி என்னன்னு தெரியல. சந்தி என்னம்மா தண்ணி கொண்டு வர? தண்ணியெல்லாம் வேண்டாம், செல்வியை கூப்பிடு. செல்வியக்காவையா? ஆமா, செல்வி எங்கே ஆளை காணும்? நான் வந்தாவே செல்வி துடியா துடிக்கும் ஆசைப்படுமே, நான் வந்தா அதுக்கு பிடிக்குமே. எங்கே செல்வி ஆளை காணும், கூப்பிடு. ஆ செல்வி அக்காவை நீங்களே கூப்பிடுங்களே. ஏன் நீ கூப்பிட மாட்டியா? இல்லம்மா அப்படி கிடையாது, நீயே கூப்பிடேம்மா. கூப்பிடுடி. ம் சரிம்மா. ஆ செல்விக்கா, செல்விக்கா, அக்கா, அக்கா, அம்மா வசந்தி. என்னம்மா? செல்வி வீட்டில் தானே இருக்கு? ஆமா வீட்டில் தான் இருந்தாங்க. கிச்சன பக்கம் பாரு, இங்க இந்த பக்கம். ஆ ஆ இங்கே இல்லைம்மா, அந்த பக்கம் இருக்காங்க போல. சரி கூப்பிடு, போய் பார்த்துட்டு வா. நான் தான் இங்க இருந்து கூப்பிடுறேனேம்மா, அவங்களுக்கு கேட்கும். என்னன்னு தெரில, என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்குங்கிற அப்புறம் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாளா? ஏன் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறா? செல்விக்கா அம்மா வந்திருக்காங்க, அம்மா கூப்பிட்டாங்க உங்களை. ஆ வரேன், ஆ வரேன்ட்டாகம்மா. இத்தனை சவுண்டு கூப்பிட்டா என்னன்னு கூட கேட்காதவ அம்மா வந்திருக்காங்க உங்களை கூப்பிட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ஆ வர்றேன் அப்படிங்கிறா. ஏண்டி என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லைம்மா. ஒன்றும் இல்லையா? ஆமாம்மா, ஒன்றும் இல்லை. ஏண்டி ஆளு என்னமோ போல இருக்க, மூஞ்சியை பார்த்தாவே இந்த அம்மா கண்டுபிடிச்சிட மாட்டானா எப்படி இருக்க என்னம்மா இருக்கன்னு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னே போய் சொல்லி ஏமாத்த பார்க்குறியா? ஆ ஒன்றும் இல்லை சரியா, சும்மா சும்மா கேட்டுட்டு இருப்ப. டீ போட்டு வரவா? என்ன சாப்பிட்ற? சாப்பாடு சாப்பிட்றியா? ஆமாம், என் வீட்டில் பால் இல்லை சோறு இல்லை, உன் வீட்டுக்கு டீ குடிக்கவும் சோறு திங்கவும் வந்திருக்கிறேன். போடி அங்கிட்டு. எம்மா நல்லா இருக்கீங்களா? வாங்கம்மா. என்னம்மா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கிய? என்ன உன் தங்கச்சிக்காரியும் இப்படி தான் ஏன் வந்திருக்கேன்னு கேட்குறா, நீயும் ஏன் வந்திருக்கேன்னு கேட்குற. ஏன் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதாடி? நான் யாரும்மா சொன்னது வரக்கூடாதுன்னு? இது உங்கள் வீடுங்க. ஏம்மா நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம், யார் உங்களை வரக்கூடாதுன்னது? உன் தங்கச்சிக்காரி இம்புடு சத்தம் போட்டா என்னன்னு கேட்க மாட்டேன்ட்ட. அம்மா வந்திருக்காக கூப்பிட்டாவணுன்னு எடுத்து என்னன்னு கேட்ட ஏண்டி? ஏன் அது ஒன்றும் இல்லைம்மா, அங்கிட்டு கொல்லை பக்கம் துணி காய போட்டுட்டு கிடந்தேன், அதுக்கு சத்தம் கேட்கல. இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்தேன், உடனே கூப்பிட்டது கேட்டுச்சு ஓடியாந்தம்மா. ஏம்மா சாப்பிடுங்க வாங்க. அப்படியா, என்ன குழம்பு? ஏம்மா சுண்டல் குழம்பு வச்சுருக்கேன். சுண்டல் குழம்பு வச்சுருக்கீங்களாக்கும்? ஆ வசந்தி வீட்டில் என்னம்மா? வசந்தி உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு கேட்டேன்டி. ஆ சாம்பார்மா. ஆ பரவாயில்ல, வீட்டுக்கு வந்தால் ரெண்டு வீட்டில் சாப்பிடலாம் இல்லைம்மா? ம் அர்ஜுன் தம்பி சொன்னுச்சா? ம் ஆமாம்மா, என் மவன் தான் சொன்னான். என்ன உங்களுக்கு வந்துச்சு இப்போ திடீர்னு இப்படி பங்கை பிரிச்சுட்டு உட்காந்துருக்கிறியா? யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் ஈஸியாக பங்கை பிரிச்சுட்டியா? ஆ அப்படி என்னடி ஆயா உங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை? அது ஒன்றும் இல்லைம்மா. வாய மூடு வசந்தி, இழுத்து அரைஞ்சே செவுளுக்குள்ள கூவிட்டு போயிரும், கண்ணை பழுத்து போயிரும் பழுத்து. வாயை பொத்திட்டு அமைதியா நிற்கிற, எதிர்த்து ஏதாவது பேசுன வாய் இருக்காது. மாமா ஏன் சத்தம் வேண்டாம். மா ஏம்மா திட்டுற? மா ஏன் அவளை அடிக்கிறீங்க? அரைஞ்சு போடுவேன் அரைஞ்சு, மரியாதைக்கு இருந்துக்கோ. ஆளை பாரு ஆளை. அவளை என்ன பேசுற நீனு? ஏன் ஒரு நேரத்துக்கு உன்னால சமையல் பண்ணி கொடுக்க முடியாதாடி? சொல்லு, ஒரு நேரத்துக்கு உன்னால சமையல் பண்ணி கொடுக்க முடியாதா? ஆ எவ்வளோ துமுறா உனக்கு? அவ எவ்வளோ பண்ணியிருக்கா உனக்கு, எல்லாம் மறந்துட்டியா? செல்வி மாதிரி உனக்கு ஒரு கொழுந்தனா பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், தெரிஞ்சுக்க. மா ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ தெரியாம திட்டிட்டேன். அக்கா வந்தது எனக்கு தெரியாதும்மா, நான் அக்காவை பார்க்கவே இல்லை. நீ அவளை பார்க்குற பார்க்கல அது எனக்கு விஷயம் கிடையாது. ஆனால் உன் மனசுக்குள்ள அப்படிலாம் நீ என்ன எண்ணி இருந்ததுனால தானே அவள் வரா வரல அவளை நீ திட்டியிருக்க. அப்போ அவள் வந்து பார்க்காட்டியும் அவளை அப்படி தானே திட்டிகிட்டே இருந்திருப்ப ஏதாவது உன்கிட்ட ஒரு வேலை சொன்னா. ஏண்டி ஓ பிள்ளைகளுக்கெல்லாம் அவள் எதுவுமே சமைச்சு கொடுத்ததே கிடையாதா? எதுவுமே பண்ணதே கிடையாதா? எவ்வளோடி திமிரு இருக்கணும் உனக்கு? நீ என் பிள்ளை தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எப்போதுமே என் மூத்த பிள்ளையா செல்வியை தாண்டி நினைப்பேன் உன்னைய விட.
செல்விக்காக தாண்டி நான் பார்ப்பேனே, தெரிஞ்சுக்கோ அது முதல்ல. என் மூத்த பிள்ளைய நான் செல்வியை தான் நினைப்பேனே, உன்னையே இல்லை, உன்னை அதுக்கப்புறம் தான் நான் நினைப்பேன் பிள்ளைன்னு. நீ என் சொந்த பிள்ளை, ஆனால் என் வயிற்றுல பிறந்த பிள்ளை. ஆனால் நான் வயிற்றுல பிறக்காத முத பிள்ளை நான் செல்வியை தான் நினைப்பேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. செல்வி எப்பேற்பட்டவ, எப்படிப்பட்ட நல்ல மனுஷி, அவள் நல்ல குணம், அவள் குணத்துக்கு உன் மேலே இவ்வளோ வெறுப்பாகி அவள் தனியாக சமைக்க போயிருக்கா அப்படின்னா அப்போ உன் மேலே அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா. நீ அவ்வளோ அந்த அளவுக்கு அவளை கஷ்டப்படுத்தியிருக்க, காயப்படுத்தியிருக்க. இங்கே பாரு வசந்தி, நீ பண்ணது ரொம்ப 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 தப்பு. நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்டி. நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட, பார்த்துக்கோ. அது மனசு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு காயப்பட்டு தான் தனியாக சமைக்க போயிருக்கு. இதை அர்ஜுன் வந்து தப்பு சொன்னான், செல்வியும் தப்பு சொன்னான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எனக்கு மட்டும் ஒத்துக்கலையே. என்னதாம்மா என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்க அதையாவது. நான் என்னதான் பண்ணட்டும்? நான் தப்பு பண்ணிட்டேன்னாம்மா, இல்லைன்னு சொல்லலை. நான் எவ்வளவோ மன்னிப்பு கேட்டுட்டேன் செல்வியை காட்ட. ஆனால் அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. கஷ்டமா இருக்குமா எனக்கு. இந்த மாதிரி தனியாக சமைச்சு சாப்பிட ரொம்ப கஷ்டமா இருக்கு. மா கொஞ்சம் கிட்ட தான் வாங்களே, அவளை விடுங்க. செல்வி உன்னை புரிஞ்சுக்க மாட்டாமா அவ. அவ புத்தியே அப்படிதான். இப்போ மட்டும் இல்லை, அவ எந்த காலமுமே திருந்தவே மாட்டாமா. திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை போல. நானும் இப்போ திருந்துவா இப்போ திருந்துவா அப்புறம் திருந்துருவான்னு நான் நினைப்பேன். அவ நான் பெத்த தாய் என்னையவே ஏமாத்த வந்தா. அவன் கூட பிறந்தவன் அவனே ஏமாத்தினான். அப்படிப்பட்டவம்மா அவ. மா நிஜமாவே நான் அப்பெல்லாம் அப்படி இல்லைம்மா, அப்ப நான் நடந்துக்கிட்டேன்னா. சரி விடுங்கம்மா, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, விடுங்க. அதெல்லாம் நான் பெருசாலாம் எடுத்துக்க மாட்டேன். நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க, நினைக்காதீங்கம்மா, விடுங்க. நானே எடுத்துக்கறல, அப்புறம் எதுக்கு நீங்கள் நினச்சி அதை கவலைப்படுறீங்க? அழுகாதீங்க, இதுக்கெல்லாம் போயிட்டு அழுதுகிட்டா இருப்பீங்க. இவ சரியான ஆளுமா, படுபாவிமா. பிள்ளைக்கு சமைச்சு கொடுக்கறத கூட கணக்கு பார்த்துருக்கா பாரு. அதாம்மா என் மனசு தாங்க மாட்டேங்குது. அப்போ நீ எவ்வளோ கவலைப்பட்டிருப்ப? என்ன செய்ய, கவலைப்பட்டேன் தான். ஆனால் நான் எவ்வளோ விஷயத்தில் இவ்வளோ பார்த்துருக்குறேன். சில விஷயத்தில் எனக்கு அப்படி இப்படின்னு இருந்தாலும் சில நேரத்தில் தான் இருப்பா. ஆனால் பிள்ளைக்கு சமைச்சு கொடுக்குறதெல்லாம் அப்படி நினச்சாலே இருந்தாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அந்த ஒரு காரணம்தான். மற்றபடி இவளுக்கும் எனக்கும் என்ன சொல்லுங்க. அம்மா எனக்கு அம்மா இல்லை. அம்மாவுக்கு அடுத்ததுக்கு நீங்கள் உங்களை தான் நான் அம்மாவாக நினைப்பேன். சோனி மாமியாரை கூட அந்த அளவுக்கு நான் நினைக்க மாட்டேன். ஆனால் உங்களை தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். என் பிள்ளை சத்யா என்ன தப்பு செஞ்சாலும் ஏது பண்ணாலும் நீங்கள் தட்டி கேட்கவும் செய்வீங்க, அவளை அனுசரிக்கவும் செய்வீங்க, அவளை அணைக்கவும் செய்வீங்க. அவள் எவ்வளவோ பேசியிருக்கா வச்சிருக்கா. ஆனால் அவள் மேலே கொஞ்சம் கூட துளி காயப்படுத்தவோ பேசவோ அவளை ஏதாவது திட்டவோ மாட்டீங்க. அந்த குணம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்மா. அதனாலே என்னம்மா அவள் உங்களையும் விட்டு கொடுக்க மாட்டா, என் அம்மாச்சி என் அம்மாச்சின்ட்டு. தெரியுங்களா?